மழை பெஞ்சாத்தே விளையும் இந்த ஊரு. அப்படியே இந்த ஊரு அரிட்டாபட்டி எங்க பூமியை அழிக்க கூடாது.
போராட்டத்தை ஆரம்பித்தோமோ அன்று தமிழகத்திலேயே அரசியல் கட்சி சார்பாக முதன் முதலாக நமக்காக குரல் கொடுத்த பாட்டாளி தோழன், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் எம்பி அவர்கள் இப்பொழுது நமது மந்த திடலுக்கு வருகை தந்து விட்டார்கள். அவர்களாகவும் வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுக்காக முதன் முதலில் ஒரு அரசியல் கட்சி சார்பாக குரல் கொடுத்த ஒரு பாட்டாளி தோழன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்பொழுது நமது ஊருக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். நமக்காக குரல் கொடுத்த முதல் ஒரு அரசியல் கட்சி தலைவர் பாட்டாளிகளின் இந்த புண்ணிய பூமியை காப்பதற்காக எதிர்த்து குரல் கொடுத்து நம்ம மீடியாக்கள்ல முதல்ல நம்ம ஊரு செய்தி, நாம போராட்டம், இந்த டங்ஸ்டன் சுரங்க திட்ட எதிர்ப்பு மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்ட அன்று, மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்ட அன்று நாம அதை நாம முன்னெச்சரிக்கையோட ஒவ்வொரு நாளும் நாம அதை அதன் பிறகு இன்று எத்தனையோ அரசியல் கட்சிகள், எத்தனையோ சமூக ஆர்வலர்கள் ஆலோசிக்கல. ஆனா நமக்கு
மாட்டாங்கப்பா, அவங்க கூட எல்லாம் சேர்ந்துட்டாங்கப்பா. இதுக்கு பல தீர்வுகள் இருக்கிறது. அதாவது முதல்ல ரெண்டு பேரும் எப்படி ஏமாத்துறாங்க, மத்தியிலையும் சரி மாநிலத்திலும் சரி, இப்ப திமுக அரசு எப்படி உங்களை ஏமாத்துறாங்கன்னு பல பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. இது 2021 செப்டம்பர் மாதம் அப்பதான் இதை பத்தி ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்னு இருக்கிறது, புவியியல் ஆராய்ச்சி மையம் இந்த பகுதியில டங்ஸ்டன் இருக்கிறது என்று தமிழக அரசுக்கு ஒரு தகவல் அனுப்புறாங்க 2021 செப்டம்பர் மாதம். அப்போ இது போன்ற சுரங்கத்திற்கு ஏலம் விடுவத அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு அப்போ இருந்தது, தமிழ்நாடு அரசுக்கு அப்போ அதிகாரம் இருந்தது, ஏலம் விடுறதுக்கு அதிகாரம் இருந்தது. அப்போயும் தமிழ்நாடு அரசு அமைதியா தான் இருந்தது, அதை பத்தி கண்டுக்கல. அவங்களுக்கு ஒரு ஆசை என்ன, சரி இதில் எப்படியாவது ஏலம் விட்டுட்டு காசு சம்பாரிச்சிடலாம்.
அப்படியே அமைதியா விட்டுட்டாங்க. அதன் பிறகுதான் 2023 ஆகஸ்ட் மாதம் தான் ஒரு சட்ட திருத்தம் வந்தது மத்தியில. என்னன்னா, எங்க தமிழ்நாட்டில் இல்ல இந்தியாவில எங்கேயாவது ஏலம் விடணும், அது வந்து மத்திய அரசு தான் செய்யணும், மாநில அரசுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு 2023 அக்டோபர் மாதம் தமிழ்நாடு அரசுல இருந்து மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் அனுப்புறாங்க. அப்பயும் அரிட்டாபட்டியோ டங்ஸ்டன் பத்தி எல்லாம் பேசல அந்த கடிதத்துல. அந்த கடிதத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த அதிகாரம் எங்களுக்கு வேணும், மத்திய அரசு எங்க அதிகாரம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு தான் ஒரு லெட்டர் எழுதுறாங்க தவிர, இங்க இந்த டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கத்தை நிறுத்துங்கெல்லாம் லெட்டர்லாம் யாரும் போடல. தமிழ்நாட்டு அரசு இருந்து போடல, லெட்டர் போடல. மத்திய சட்டம் முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு இங்கே வந்து ஆய்வு பண்ணி இந்த ஏல விடத்துக்கு மத்திய அரசு தயார் செஞ்சுட்டு இருந்தாங்க. எப்படியாவது இந்த நாள் எவ்வளவு தெரியுமா? 5000 ஏக்கர், 2015 ஹெக்டேர், 2115 ஹெக்டேர்னா 5000 ஏக்கர். இதை எப்படியோ எடுத்துட்டு போயிடலான்னு. இந்த 5000 ஏக்கர் எப்படிப்பட்ட மண் இது? நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய விவசாயம், பல்லுயிர் வாழ்விடம் இது. அது இல்லாம நம்முடைய பல்லுயிர் பாரம்பரிய தலம் இது. நம்முடைய வழித்தடங்கள் இருக்கிறது, தமிழ் பாரம்பரிய அடையாளங்கள் இருக்கிறது. உடலுக்கு நல்லது, மனசுக்கு நல்லது. இது போன்ற எங்கேயாவது கிடைக்குமா? இதெல்லாம் எங்கேயாவது கிடைக்குமா? 250 வகையான பறவைகள் இருக்கிறது. கழுகுகள் இருந்து உட்பட எல்லா பறவைகள், விலங்குகள் எவ்வளவு இருக்கிறது இதுல. இதை அழிக்கணும்னு யார் நினைச்சாலும் அவனை சும்மா விடக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவன் படுவாரு. ஏன்னா நான் ஒரு உழைப்பாளியா உழவனா நான் சொல்றேன். நம்ம மண்ணை அழிக்கிற யாரு நினைச்சாலும் அவன் நல்லா இருக்க மாட்டான். இப்ப தமிழக அரசு இப்பொழுது நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. மத்திய அரசு திட்டமிட்டு இது எப்படியாவது ஏல விடணும், ஏல விடணும். இதுல எல்லாரும் கவனிக்க வேண்டியது என்னன்னா, யாருக்கு தெரியுமா ஏலம் விட்டாங்க? தூத்துக்குடி ஸ்டெர்லைட் கம்பெனி தெரியலமா? தெரியுமா? தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் கம்பெனியில அங்க சுத்தி இருக்கிற மக்களை அழிச்சாங்க. மண்ணையும் காத்தையும் தண்ணியும் அழிச்சு சுற்றுச்சூழலை கேடு பண்ணி சுற்றுச்சூழல் அழிச்சு அந்த கம்பெனி என்ன கம்பெனி? ஸ்டெர்லைட் கம்பெனி தான் இங்க வந்து இந்த மண்ணை அழிக்க ஏலம் எடுத்திருக்கிறானுங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது. திமுக ஒரு பக்கம் ஸ்டெர்லைட் நாங்க எதிர்ப்போம்னு சொல்லு, ஆனா இப்ப ஸ்டெர்லைட் தோல் மேல கைய போட்டுட்டு எப்படியாவது நீ உள்ள நுழைஞ்சிடு, நாங்க ஒண்ணும் கண்டுக்க மாட்டோம். இதுதான் ரெண்டு நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க.
ஸ்டெர்லைட் கம்பெனி அங்க நாசப்படுத்திட்டாங்க. அதனால எத்தனையோ பேரு துப்பாக்கி குண்டுல சுட்டாங்க, பார்த்தோம். இங்க அப்படிலாம் நடக்க போறதில்லை, நாங்க விட்டுட போறதில்லை உங்களெல்லாம். அதனால அதை பத்தி கவலைப்படாதீங்க. இத மத்திய அரசு இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏலம் விடுறாங்க. ஏலம் விடுவதற்கு முன்பு சில தகவல் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தமிழ்நாட்டுடைய தலைமை செயலாளருக்கு மத்திய அரசிடம் கடிதம் வருது, வர வேண்டாம், எங்களுக்கு அது தேவையில்லை என்று இந்த பகுதியில் வாழ்கின்ற 100 விழுக்காடு மக்கள் எதிர்க்கின்ற வகையில் அதை எதிர்த்து தொடர் போராட்டங்களை செய்து வருகிறார்கள். இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்து இது போன்ற எதிர்ப்பு பிரச்சாரங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற ஊர் மக்கள், அதன் குறிப்பாக இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற குமரேசன் அவர்கள் பார்த்து, இது இந்த பகுதிக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டிற்கு தேவை கிடையாது என்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் கருத்து மட்டுமல்ல, இது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் கருத்து மட்டுமல்ல, இது தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுடைய கருத்தாக இங்கே நாங்கள் வந்திருக்கின்றோம். என்னுடன் வருகை தந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர், எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அதாவது எங்க கட்சியில 3 பேருமே வந்திருக்கிறோம். யாரு? கட்சி தலைவர், கட்சி பொதுச் செயலாளர், கட்சி பொருளாளர். நம்ம கட்சியின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள், அவரும் தேனி மாவட்டத்துக்காரர் தான். எங்க கட்சியினுடைய பொருளாளர் சகோதரி திலகபாமா, அவங்க விருதுநகர் மாவட்டத்துக்காரங்க, திண்டுக்கல் பூர்வீகம். மாவட்ட செயலாளர் அழகர் சாமி, சண்முகநாதன், என்ன எத்தனையோ பேர் வந்திருக்கிறாங்க இங்க பகுதிகள். என்னுடைய சகோதரிகள், அண்ணன்மார்கள், உழவு பெருங்குடிகள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். உங்களை இங்க நான் மகிழ்ச்சியா சந்திக்க வரல, நீங்களும் மகிழ்ச்சியா இல்லை. நான் கோபத்தோட வந்திருக்கிறேன், மனசுலதான் கோபத்தோட தான் வந்திருக்கிறேன். நான் எப்படி இப்படி ஒரு அநியாயம், அரிட்டாபட்டியில மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல எங்க இது போன்ற அநியாயம் நடந்தா அங்க முதல் நிக்கிறது யாருன்னா எங்க மருத்துவர் ஐயாவும் நாங்க தான். அநியாயம் நடந்தாலும் அங்க முதல் நிக்கிறது நாங்க தான். இது எங்களுடைய கடமை. இது கடமைக்காக எங்களுடைய கடமை என்ன? தமிழ்நாட்டுல ஒரு சென்ட் விவசாய நிலம் யாரும் கையகப்படுத்தக்கூடாது. எந்த அரசா இருந்தாலும், மத்திய அரசாலும் சரி, மாநில அரசாலும் சரி, யாருக்கும் அதிகாரம் கிடையாது. காரணம், இது நம் முன்னோர்கள் வாழ்ந்த மண், இது நம்முடைய அடையாளம், இது நமக்கு சோறு போடுற மண். இந்த மண்ணை அழிச்சிட்டு நாளைக்கு எங்க போய் சோறுக்கு அலைய போறோம்? அடையாளத்தை அழிச்சிட்டு எங்க போய் அனாதைகளா இருக்க போறோம் நம்ம? இதெல்லாம் கடந்த காலத்துல பார்த்துட்டோம் நிறைய. அதனாலதான் இந்த முறை முடிவா இருக்கிறோம். இங்க இருக்கின்ற 5000 ஏக்கர்ல ஒரு சென்ட் மண்ணை எடுக்க நாங்க விட மாட்டோம். எந்த எல்லைக்கு வேணா நாங்க போவோம், எந்த எல்லைக்கு வேணா நாங்க போவோம். எங்களுக்கு வரலாறு இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வரலாறு இருக்கு. இதே போன்றுதான் தூத்துக்குடியில 10,000 ஏக்கர் நிலத்தை எதுக்கு டாடா கம்பெனிக்கு டைட்டேனியம்காக, டாடா டைட்டேனியம் கம்பெனிக்காக தமிழ்நாடு அரசு தாரவார்த்து கொடுத்துட்டாங்க. எவ்வளவு? 10,000 ஏக்கர். அங்க அன்றைக்கு எங்களுடைய மருத்துவரையா நேர்ல போய் அங்கேயே படுத்தார், அங்கேயே தங்கினார், அங்கேயே மக்களை திரட்டி தொடர் போராட்டம் நடத்தி பிறகு அரசாங்கம் நாங்க இந்த திட்டத்தை கொண்டு வர மாட்டோம்னு கையெழுத்து போட்டு இது நடந்து எவ்வளவு நேரம்? 20 ஆண்டுகள் ஆகிறது. மத்திய அரசு கூட்டத்துல போய் கலந்துக்கிட்டாங்க. மீட்டிங் நடக்குது அங்க டெல்லியில. இந்த ஏலம் நடக்கிறதுக்கு முன்பு மீட்டிங் நடக்குது. இதெல்லாம் அது எல்லாத்துலயும் தமிழ்நாடு அதிகாரிகள் போய் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு ஏலம் வருதா பிப்ரவரி மாசம், பிறகு நவம்பர் மாதம் வரைக்கும் அமைதியா இருந்த தமிழ்நாடு அரசு 10 மாதம் அமைதியா இருக்கிறாங்க. இந்த அமைதி காரணம் என்ன? பேரம் பேசுறாங்க. யார்கிட்ட பேரம் பேசுறாங்க?
வேதாந்தா குரூப்.
வேதாந்தா, ஸ்டெர்லைட். வேற எதுக்கு இன்னும் வேற என்ன அர்த்தம் எடுத்துக்க முடியும்? இது பெரிய சூழ்ச்சி. இது எல்லாம் சேர்ந்துதான் கொள்ளடிக்கிறதுக்கு தான் திட்டமிட்டு இருக்கிறாங்க. அதன் பிறகுதான் பாட்டாளி கட்சி நீங்க போராட்ட பிறகுதான் அப்பதான் பார்த்தேன், ஓ இது இவ்வளவு பெரிய பிரச்சனையா, உடனே போடுறேன். போட்டு நான் எனக்கு அனுப்பிச்சு விட்டுறேன், போய் கேளுங்க, நேரடியாக போய் பாருங்கன்னு கட்சி பொருளாளர் மாவட்ட செயலாளர் எல்லாம் போய் அனுப்பிச்சு விட்டுறேன். ஆமாங்க இது உண்மைன்னு உடனே தான் ஒரு அறிக்கை முதல்ல விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டேன், போன் மூலியமா சொல்லிட்டு போய் சொல்லுங்க, மக்கள்கிட்ட சொல்லுங்க, நிச்சயமா இங்க அந்த திட்டம் வராது, உத்தரவாதம் நீங்க கொடுங்க.
பாத்துக்கலாம், ரெண்டுல ஒண்ணு பாத்துக்கலாம். ஏன்னா எங்களுக்கு அனுபவம் இருக்கு, எங்களுக்கு அனுபவம் இருக்கு, எங்களுக்கு மட்டும்தான் அனுபவம் இருக்கு. என்னன்னு விவசாய நிலங்களை காப்பாற்றுகின்ற அனுபவம் எங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அதை அழிக்கிற அனுபவம் திமுக இருக்கு, மற்ற கட்சிகள், ஆண்ட கட்சிகள், ஆளுங்கட்சிகள் எல்லாம் இருக்கு. அதை அழிக்கணும், எங்களுக்கு அந்த மண்ணை காப்பாற்றணும். ஏன்னா எனக்கு எங்க அப்பா அம்மா பிறகு எனக்கு சோறு போறது யாரு? விவசாயிகள் என்ற கடவுள். எனக்கு விவசாயிகள் என்னுடைய கடவுள், எனக்கு சோறு போடுற கடவுள். அவங்க வாழ்கின்ற மண்ணை காக்கிறது என்னுடைய கடமை. இது நான் ஏதோ வசனம் பேசல. நான் தமிழ்நாட்டுல எங்க வேணா அந்த நிலையம் தான், நிலைப்பாடு தான். அது கன்னியாகுமரியில இருந்தாலும் சரி, கும்மிடிப்பூண்டியில இருந்தாலும் சரி, பில்லூர்ல இருந்தாலும் சரி, அது தஞ்சாவூர்ல இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் சரி. 5 நாளுக்கு முன்பு திருவண்ணாமலையில ஒரு மாபெரும் உழவர் மாநாடு போட்டோம். 5 லட்சம் பேர் அதுல கலந்துகிட்டார். உழவர் மாநாடு 25 நாள்ல ஏற்பாடு பண்ணது. அவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் அங்க வந்து அங்கேயும் இந்த தீர்மானத்தை போட்டோம். அரிட்டாப்பட்டியில எங்க அவ்வளவு பெரிய மாநாட்டுல தீர்மானம் போட்டோம். என்னன்னு, அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கம் வரக்கூடாது, அதை பாட்டாளி கட்சி கடுமையா எதிர்க்கும்.
தலைவரின் குரலை கேட்க நானும் ஆர்வலோடு இருக்கிறோம். இந்த மண் நமது மண், எங்கேயும் போகாது. எந்த தளத்திலும் தலைவர் உங்களோடு இருப்பார். இந்த பாட்டாளி சொந்தங்கள் அத்தனை பேரும் இங்கு திருச்சியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒன்று திரண்டு இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் நம்மோடு இருப்பார்கள். இந்த மண்ணையும் நீரையும் காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு பத்திரப்படுத்துவோம். நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம்.
கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. மருத்துவர் ஐயா அவர்களும் நம் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் என்றும் மக்களுக்காகவே வாழ்கிறார்கள், மக்களுக்காகவே எல்லாவற்றையும் செய்து வருகிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையிலே அரிட்டாபட்டி மட்டுமில்லை, இந்த ஆறுகளை பாதுகாப்பதற்காக கடந்த காலங்களில் தாமிரபரணி ஆறு, நம்முடைய வைகை ஆறு.